ஹாய் எவரிபடி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சிறுகதை ஒன்று வாசிக்க போகிறோம். நம்ம ஆரண்ய நிவாஸ் ஆடி இதழில் வந்த சிறுகதை. கதைக்கு பேர் பாண்டு, எழுதியவர் மோகன்ஜி. இது கேட்டு வாங்கி போட்ட சிறுகதைன்னு தலைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த கதையை அவர்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அவரும் இப்போ தரேன் அப்புறம் தரேன் அப்படிங்கிற மாதிரி டபாய்ச்சிட்டு இருந்தார். அப்புறம் நானே வெறுத்து போய் விரக்தியின் விளிம்பிலிருந்து விழுந்துடலாமான்னு நினைக்கும் போது அவரே கதையை கொடுத்தார். அந்த கதையோட சிறப்பு அது. வாங்க படித்து பார்க்கலாமா? ரங்கம்மா உச்சஸ்தாயில் கத்தி கொண்டிருந்தாள். இது ஒரு காதல் கதை. இந்த காதல் யார் தெரியுமா? ஒரு பாவப்பட்ட ஜீவன். அது யாருன்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்துடலாமே. ரங்கம்மா உச்சஸ்தாயில் கத்தி கொண்டிருந்தாள். அவள் கையிலிருந்து துடப்பம் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்தது. வாறுகோலின் லட்சணமெல்லாம் தேய்ந்து ஒரு குச்சிக்கட்டையாய் அது இருந்ததால் தானோ என்னவோ அதன் இலக்கை சரியாக தாக்காமல் சப் சப் என்ற ஒலியே அதிகமாய் எழுந்தது அந்த வாறுகோலிலிருந்து. அந்த அக்ரஹாரத்தின் கடைக்கோடி வீடு அது. வீடு எனும் வீடா, வீடு எனும் சோபையை இழந்து வெறும் செங்கல் ஜோடனையாய் அது இழுத்து கொண்டிருந்தது. அந்த வீட்டின் சமையல் கட்டு மேடையின் உள்பகுதியில்தான் ரங்கம்மா எங்களுடைய கரப்பான் பூச்சி காலனியில் வாறுகோலாட்டம் ஆடிக்கொண்டிருந்தார். அட, நான் சொன்ன கதாநாயகன் ரைட்டு, கரப்பான்பூச்சி தாங்க, கரப்பான்பூச்சி தான் அது. என் இனத்தவர் ஓர் இருவர் தாக்குதலுக்கு தப்பாமல் உயிரை விட்டு கொண்டிருந்தனர். எல்லாரும் திசை கோர்த்தராய் சிதறி ஓடிக்கொண்டிருந்தார்கள். நான் மட்டும் காரை பெயர்ந்த ஒரு சிறு குழியில் தஞ்சம் புகுந்திருந்தேன். அம்மா என்ன ஆனாலோ, எனக்கும் ஒரு அம்மா, அதுவும் ஒரு பாவப்பட்ட ஜீவன். படபடப்பாக இருந்தது. என்ன வாழ்க்கை இது? சமையலறைக்குள் அடுத்த குரல் புகுந்தது. ஏண்டி ரங்கு, காலமே இப்படி சிலம்பம் சுற்றின்னு இருக்க, இப்போ தான் கரப்பாம்பூச்சி ஒழிக்க மருந்தெல்லாம் வந்திருக்கே, வாங்கி அடிக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த ஹிம்சை? இது அடுத்த வீட்டு பங்கஜாட்சி மாமி. அந்த மாமிக்கு வேறு வேலை இல்லை. ரெண்டு மாமிகளும் ரொம்ப ஸ்நேகம். மருந்து வாங்க காசு இருந்தால் முதல்ல உங்கள் அண்ணாக்கில் பழையதை கலந்து கொடுத்துருப்பேன். அட ராமச்சந்திரா, என்னடி பேச்சு இது? உன் மஞ்சள் குங்குமத்துக்கு பழுது இல்லாமல், மஞ்சள் குங்குமத்துக்கு பழுது இல்லாமல் அவர் தான் ஒரு வழியாக போய் சேர்ந்துட்டாரே. அதடாட்டம் எதையோ பேசிட்டு.
இருவரின் குரலும் மெல்ல தேய்ந்து அந்த இருளோடின சமையல் கட்டு மீண்டும் நிசப்தமானது. வா, ரெண்டு பேரும் போயிட்டேன். ஆபத்து கட்டம் தாண்டியாச்சு. அப்பா, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை. 3 மாதத்துக்கு ஒருக்கா நடக்கிற வைபவம் தான் இது. ரங்கம்மா இனி வரமாட்டாள். எங்கள் அம்மாவும் மற்ற கரப்புகளும் திரும்பி வர கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு என்னை பற்றின விருத்தாந்தத்தெல்லாம் சொல்கிறேன். இது பெரிய மனுஷன் பண்ணி கேளுங்களேன். என்னடா அது நீச்ச கரப்பு சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா? இங்கே தலையெழுத்தா ஒதுக்கிடாதீல். புல்லாய் பிறவி தர வேண்டும், புழுவாய் பிறவி தர வேண்டும் பாரோலன்னு அவங்க மனுஷா தானே பாடுறா. அதெல்லாம் மெய்யின்னா என் கதையும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். சொல்லிவிட்டேன். ஆமாம், எங்கள் கரப்பு காலனியிலே யாருக்கும் பேர் கிடையாது. எங்கள் கரப்புக்கு என்ன சார் பேர்? என்னத்துக்கு பேர் விட்டுருக்கு? இத்தினூண்டு வயத்துக்காக ஒரு ஜீவிதம். ஆனால் எங்கள் அம்மா மற்ற கரப்பெல்லாம் மேலானவள். என்ன ஜென்மோ பாவமோ கரப்பாக வந்து பிறந்துட்டோம். ஆனாலும் மற்றவா வாயில் விழுந்து எழுந்திருக்காம ஜீவிச்சுட்டு அந்த தேவநாதன் காதலில் காலடியில் சேர்ந்துடணும்னு சொல்வாள் அம்மா அடிக்கடி. அம்மா பிறந்ததிலே இந்த வீட்டுப்படியை தாண்டினவள் இல்லை. பிரபந்தம் முழங்கின வீடுடா இது என்று என்னையும் வெளியே விட்டவள் கிடையாது. நான் கொஞ்சம் பெரியவனானதுக்கப்புறம் ஆற்றை விட்டு வெளியில் போய் வர ஒத்துண்டா. அதுவும் அந்த கோவில் வரைக்கும் தான், பக்கத்தில் கோவில் இருக்குது, அது வரைக்கும் தான். யாருக்கும் பெயர் இல்லாத காலனியில் எனக்கு மட்டும் அம்மா ஒரு பேர் வச்சா. என்ன பேர் தெரியுமா? பாண்டுரங்கன். செல்லமாக பாண்டு பாண்டும்பா. மற்றவாளுக்கு என்ன மாதிரி நேரான பேர் இல்லைனாலும் அவள் அவள் அடையாளத்தை வச்சு ஒத்த மீசையன், சிடுமூஞ்சி, பெரிய கருப்பன், ஜீன்ரம், பீன்ஸு அப்படின்னு கூப்பிட்டு. எனக்கும் கொஞ்சம் கூச்ச சுபாவம், ரொம்ப சங்கோஜி, சட்டுன்னு பழகிட மாட்டேன் மற்றவன் மாதிரி. என்னை பார்த்தா மற்ற கருப்புகளுக்கு இலக்காரம்தான். நான் கச்சலாக இருக்கிறது மட்டும் இல்லை, என் உடம்பு நேரம் வெளுத்து சோகம் விழுந்த மாதிரி இருப்பேன். தாடிப்பிலிருந்து தப்பி விழுந்த உளுத்தம்பருப்பு எப்படி இருக்கும் அந்த நேரம். ஆஹா, என்ன ஒரு கற்பனை பாருங்க. தாடிப்பிலிருந்து தப்பி விழுந்த உளுத்தம்பருப்பு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குமே, ஒரு அசட்டு வெள்ளை, அந்த மாதிரி நான் இருக்கேன். அப்பப்போ அம்மாட்ட சொல்லிட்டு அழுவேன். சாரி ஃபார் the intervention, ஒரு சின்ன இதாயிடுது. உனக்கு என்னடா ராஜா குறைச்சல், நம்ம ஜாதிக்கே இல்லாத நிரண்டா உனக்கு. ரங்கமாக வைக்கிற சேமியா பாயசம் கூட உன் நிறம்தான். ரங்கமாக வைக்கிற சேமியா பாயசம் கூட உன் நிறம்தான். கரப்புகளுக்கு தெரியுமா அழகும் அழுக்கும் அப்படின்னு சமாதானம் சொல்லுவாள். நேற்று பாருங்கோ, ஒத்த மீசியன் என்னை வீணாக வம்புக்கு இழுத்தார். அந்த மாமா பெரிய சரீரம், ஒரு மீசை தான் இருக்குது. அவளை நம்ம கிண்டல் பண்ணுறோமா?
எங்கள் காலனிலேயே மூத்த கருப்பு கோவிலுக்கு தப்பாமல் போயிட்டு வரும். ஆனால் போகிற வரவாலாம் நொட்ட சொல்லும். வயசான வாழோட இது இதுன்னு. நான் தேமேன்னு எறும்பு ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்னடா பாண்டு இப்படி வெறிச்சி வெறிச்சி பார்க்குற, எறும்பெல்லாம் உன்னை முந்திரி பருப்புன்னு நினச்சி இழுத்துன்னு போயிட போடும். என்ன ஒரு கிண்டல் பார்க்கும், எறும்பெல்லாம் என்னை முந்திரி பருப்புன்னு நினச்சி இழுத்துன்னு போயிட போடலாம். எப்படி இருக்கு பார்க்கும், எனக்கு தேவையாது, நான் தான் தேமேன்னு பேசாமல் தானே இருக்கேன். அவருக்கு என்னோடய நிறத்தை கிண்டல் பண்ணலைன்னா பொறுக்காது. ஒரு பக்கம் மீசை இல்லாமல் போனாலும் அவருக்கு நையாண்டிக்கு குறைச்சல் இல்லை. நான் ஒன்றும் பதில் சொல்ல கோயிலை பார்க்க நடையை கட்டினேன். கோயில் பக்கம் போகலாம் அப்படின்னு நான் மட்டும் போயிட்டு இருந்தேன். அவர் சும்மா இல்லாமல், உனக்கு ஏன்டா பாண்டுன்னு பேர் வச்சா தெரியுமா? பொருத்தமாக தான் வச்சுருக்கேன். சுவாமி பேர் வச்சதில் என்ன பொருத்தமாமா? சுவாமி பேர் வச்சதில் என்ன பொருத்தமாமா? அம்மாவுக்கு பிடிச்ச பேர் அம்மா வச்சுருக்கா அப்படின்னு. அதுக்கு அவர், நீ கோயிலை போய் பாரு, கோயிலை பார்த்தா தான் உனக்கு தெரியும் அப்படின்னு. சாயங்காலம் கோயிலுக்கு போனேன். பிரகாரத்தில் சேப்பு சொல்ல படுத்துட்டு ஒரு மாமா கதை சொல்லிட்டு இருந்தார். அவர் சொல்லும்போது அம்பிகா, அம்பாலிகா, விசித்திர வீரியன், வேதவியாசன் என்னெல்லாமோ பேர் அந்த கதையில் வந்தது. எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு புரிஞ்சது என்ன, நைவேத்தியத்துக்கு இன்றைக்கும் புளியோதரை போடுவாளா? நான் வேண்டினேன், பகவானே புளியோதரை எல்லாரும் கை கொள்ளாமல் வாங்கி சிந்திக்கிட்டே போகணுன்னு வேண்டிட்டேன். என்னோடய வேண்டுதல் அதுதானே. அப்போ தான் அந்த கதை சொல்கிற மாமா சொன்னார், வேதவியாசரை கூடின போது அந்த முனியின் தோற்றம் கண்டு அசூயல் பயத்தில் அம்பிகாவோட அம்பாலிகாவோட முகம் வெளிரி போச்சான். அதனால தான் பிறந்த குழந்தை வெளுத்து அருவருப்பாக பிறந்துதான். பாண்டுங்கிறது அதுதான் அர்த்தம். பார்த்தீங்களா, அந்த ஒத்த கற்பன் மாமா சொன்னது என்ன ஒரு இது, இந்த ஒத்த மீசியன் மாமா சொன்னது வந்து எனக்கு ஒன்றுமே தோணலை. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. புளியோதரையெல்லாம் தரையெல்லாம் சிந்தின்னு இருந்தது. எனக்கு தான் சாப்பிட தோணலை. நான் ஏன்டா உயிரோடு இருக்கணும், செத்து போனால் என்ன அப்படின்னு தோணுன போது தான் என்ன அம்மா சொல்லுவாள், உனக்கு என்னடா குறைச்சல் அப்படின்னு என்னம்மா இது பண்ணிட்டா. யாரோ கூப்பிட்ற மாதிரி இருந்தது. தூணோரம் கொஞ்சம் புஷ்டியாக இன்னொரு பெண் கருப்பு தான் கூப்பிட்டுது. என்ன வேணும், நான் உங்களை பார்த்ததே இல்லையே, நான் இந்த கோயிலில் தான் இருக்கேன், உங்களை அடிக்கடி பார்த்துருக்கேன், இப்படி அப்படி பார்க்காம தான் நீங்கள் கோவில் ஏதோ குற்றம் சொல்கிற மாதிரி அந்த புஷ்டி சொன்னோன்னே, என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு 4 பேருக்கு புளியோதரை இதை போடக்கூடாதா நீங்கள்?
உங்களுக்கு என்ன நான் வச்ச ஆளா? ஏன் நீங்களே எடுத்துக்க மாட்டீங்களா? எனக்கு வேகமாக நடக்க இயலாது. ஒரு குழந்தை முயற்சியை முன்னங்கால் போயிடுத்து, அதனால தான் உங்களுக்கு கேட்டேன். உடனே 4 பருக்கையை எடுக்கிற, அதுவும் என்ன போல ஒரு பாவப்பட்ட ஜென்மம் போல இருக்கே அப்படின்னு. சாரி அப்படின்னு என் மனசில் சொன்னேன். சந்தோஷம், உதவி வேணும்னா எப்படி உங்களுக்கு கேட்பேன்? எங்கேயோ வெளியில் நீங்கள் இருக்கீங்க, எப்பாவது இந்த பக்கம் வந்தால் பார்த்துக்கலாம், நான் வரேன். விந்தி விந்தி போனது அந்த கரப்பு, புஷ்டியான அந்த கரப்பு. மிச்சம் இருந்த கால்களை உடலை இழுத்துப்படி சொன்னது அந்த இது, உடலை இழுத்துப்படி போனது அந்த கரப்பு. அங்கேயே நின்று விட்டேன். என்னை போல் இன்னொரு பாவப்பட்ட ஜென்மம். பாண்டு பாண்டு அம்மா தேடி வந்து கொண்டிருந்தாள். எங்கடா பிறந்த, உன்னை காணாமல் துவைச்சு போயிட்டேன்டா. ஒன்றும் இல்லாமல் இங்கே தான் இருக்கேன் அம்மா, நாமளும் இனிமேல் இந்த கோவிலில் இருக்கலாம். இது அந்த ரங்கம்மா வீட்டுக்கு என்னடா குறைச்சல், பிரபந்தம் வாழ்ந்த வீடுடா. போதும்மா, பிரபந்தம் எப்போ முழங்கின வீடு தானே, இப்போ ரங்கம்மா தான் கத்துறா வாழ்வாள்னு. இப்போ என்ன முழங்குறது? இந்த இடத்துல இப்பவும் பிரபந்தம் முழங்குறது, வேத கோஷங்கள் கேட்கறது, கதா காலட்சேபங்கள் நடக்கிறது. எல்லாத்தையும் விட நமக்கு ரொம்ப பிடிச்ச புளியோதரை போடுறா. அதனால் நான் முடிவு பண்ணிட்டேம்மா, இனிமேல் இங்கே இருக்கலாமா? ஆமாம் மாமி, இனிமேல் இங்கே இருக்கலாம். இது யார் அது? அப்புறம் என்ன, எனக்கும் அந்த முன்னூறு கருப்புக்கும் கல்யாணம் ஆகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் ரொம்ப நல்லா நடந்தது. இப்போல்லாம் வந்து நான் வந்து ஏன்டா இந்த பிறவி வந்து நான் அழுத்திக்கல, ஏன் தெரியுமா? அதுதான் உங்களுக்கே தெரியுமே. Thank you. இன்னொரு கதையில் சந்திக்கலாமா? Thank you all.